ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன் பொடியாக. மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கிறேன். நாலு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். பீன்ஸ் ஒரு எட்டு பீன்ஸ், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணு வச்சுருக்கிறேன். கேரட் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கிறேன். பூண்டு அம்மியில் நல்லா அரைச்சி வச்சுக்கிறேன். இஞ்சி நல்லா அம்மியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். தேங்காய் பால் புழிஞ்சி வச்சுக்கிறேன். கறி ரொட்டி நல்லா சுட்டலில் போட்டு அவிச்சி வச்சுக்கிறேன். கறி பட்டை, கறி இலை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நான் வறுத்து நுணுக்கி பொடி பண்ணி வச்சுக்கிறேன். இது போட்டு நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். மல்லாட்டை எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு அந்த எல்லாமே வறுத்து நுணுக்கி வச்சுக்கிறோம்ல, அது போட்டுக்கலாம். அதே அப்படியே முழுசாக இலை பட்டையெல்லாம் போட்டோம்னா சீ சீ சேர்த்து நடக்கிறாங்க. அதனால் நான் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிறேன். பூண்டு அரைச்சி வச்ச பூண்டு போட்டுக்கலாம். டீஸ்பூன் போட்டுக்கலாம். வதக்கலாம். தக்காளி போட்டுக்கலாங்க. புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. வாங்க, உப்பு போட்டுக்கலாங்க, கல் உப்பு. பீன்ஸ் போட்டுக்கலாங்க. கேரட்டு போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கறி ரொட்டி போட்டுக்கலாங்க. நல்லா சுத்தல்ல போட்டு நல்லா அவிச்சு வச்சுக்கிறேன். கார மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கலாம்.
இப்படி கிளாஸால் ரெண்டரை கிளாஸ் அரிசி போட்டுக்கிறேன். நம்ம வந்து இப்போ தேங்காய் பால் தூண்டி வச்சுருக்குறோம். அதை வந்து இந்த கிளாஸால் அஞ்சு கிளாஸ் ஊற்றிக்கலாம் தேங்காய் பாலை. மூணு கிளாஸ் தேங்காய் பால் ஊற்றிக்கிறேங்க. ரெண்டு கிளாஸ் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசி போட்டுக்கலாங்க. குக்கரை மூடிக்கலாங்க. ஒருங்க ஒரு விசில் வந்தோடனே நிறுத்திடணும். வெயிட் போட்டுக்கலாங்க. ஒரு விசில் வந்துட்டுங்க, நிறுத்திக்கலாம் அடுப்பை. பாருங்க, ஒரே ஒரு விசில் தாங்க வச்சேன் நான். வெந்துருச்சு பாருங்க, கரெக்டாக இருக்குது பாருங்க. தண்ணி கிண்ணி எல்லாம் கரெக்டாக இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி யா கணேஷ விஸ்வா ஸ்ரீதர்த்தி வாங்க, சாப்பிட வாங்க.
என்ன ட்ரெஸ் இது?
சூப்பராக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.